நிறைய பேர் இப்போ வந்து வெயிலோட தாக்கத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உணர்ந்துட்டு இருக்கோம். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், கொரோனா பீரியடில் நம்ம இந்த நாட்டு வெல்லம் அந்த வியாபாரம்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து குமிழியத்துக்கு வியாபாரம் வரப்போ, குமிழியம் கிராமத்துக்கு வரப்போ இது மாதிரி ஜிஹெச் ஓரமாக ரோட்டு ஓரமாகவே மரங்களின் நண்பர்கள்னு சொல்லிட்டு அப்போவே கண்ணு மரமாக இருந்தது. இன்னும் ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இன்னொரு தடவை வந்து ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு இரும்புலிக்குறிச்சி வந்தேன். எதிர்பாராத விதமாக இந்த பூ உலகின் நண்பர்கள் குழுவை சேர்ந்த நண்பர்களை சந்திக்க நேரிட்டது. அவங்ககிட்ட இந்த மாதிரி என்னுடைய பாராட்டை தெரிவித்தேன். அதை விட இவங்க செஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இரும்புலிக்குறிச்சியில் வந்து ஐடென்டிஃபையாக இருக்கிற ஒரு ஆலமரத்தை வந்து ரோடு விரிவாக்க பணியப்போ வெட்ட விடாமல் தடுத்தாங்க. எனக்கு அது அப்போ வந்து இவங்க மீதான ஒரு மரியாதை இன்னும் கொஞ்சம் நல்லா அதிகமாக கூடிடுச்சு. இப்போ இன்றைக்கி திரும்ப வரப்போ என்ன செஞ்சாங்க, அதே ஆலமரத்தில் இவங்க கண்ணு உள்ளார ஒரு கடையில் உட்காந்து ஃப்ளெக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து இன்றைக்கி ஒரு கல்லூரி விளம்பரத்தை மரத்து மேலே அடித்து விளம்பர பலகை வந்து ஆணி அடித்து பண்ணிட்டாங்க. அப்புறம் அந்த நண்பர்கள் தான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கண்டித்ததோட அவங்க நட்டிருந்த ஒரு 20-30 மரத்துலேருந்து அந்த பலகையும் பிடுங்கி போட்டுட்டு அப்புறம் அவங்க சொன்னாங்க, இதை மாதிரி நாங்கள் வந்து காடு வந்து உருவாக்கியிருக்கோம், வந்து பார்க்க நேரம் தான் வாங்குன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தோம். இப்போ நீங்கள் இதை கண் கூட உங்களை பார்க்கலாம், உள்ளார கூட போய் பார்க்கலாம். உள்ளார போக முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு 5000 மரங்கள் நட்டுருக்காங்க. இங்கே வந்து ஒரு வனத்தை உருவாக்குனது மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பயோடைவர்சிட்டி நம்ம சொல்கிறோம்ல, பல்லுயிர் இனப்பெருக்கம். இதை வந்து எவ்வளோ கோடிக்கணக்கில் காசு கொடுத்து நம்ம உருவாக்க பணமாக செலவு பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் உருவாக்க முடியாது. இந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 4-5 வருஷம் கழித்து உள்ளார வெளிச்சம் கூட போக முடியாத அளவுக்கு வந்து உருவாயிடும். இதில் வந்து அழிந்து போன பல்வேறு விதமான நுண்ணுயிர்களும் அரிய பறவைகள் தங்களுடைய இனப்பெருக்கத்தை வந்து எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் இதில் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கவும் இது வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக, நல்வாய்ப்பாக அமையும். இந்த பணியை செஞ்சிட்ருக்கிற மரங்களின் நண்பர்கள் குழு அவங்களுக்கு உண்மையிலுமே என் மனதார வந்து நன்றின்னு சொல்கிறத விட சந்தோஷமாக இருக்குது. இதை மாதிரி ஒரு பயோடைவர்சிட்டி வந்து ஒரு 5000 மரக்கன்று வந்து ஒரே இடத்துல அடம்பாக நம்ம வந்து ஜப்பானில் மியாசாகி காடுன்னு சொல்கிறாங்களா, அதை தாண்டி இவங்க இன்னும் நிர்வாகம் இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வருஷம் வந்து இவங்க வந்து இப்போ ஒரு 6-5 மாதத்துக்கு முன்னாடி இவங்க வச்சுருக்கேன்றாங்க. பாருங்கள், வேப்பங்கன்று, வில்வ மரம், புங்க மரம், நெல்லி மரம். இவங்க வந்து இப்போ மரம் நிழலுக்காக மட்டும் இவங்க உருவாக்கலை. இங்கே வந்து தங்கக்கூடிய பறவைகளுக்கு வந்து பழங்கள் வந்து உணவாக இருக்கக்கூடிய வகையில் வந்து நாவ மரம், கொய்யா, நெல்லி அதை மாதிரியும் நிறைய உருவாக்கியிருக்காங்க. இதில் என்னென்னா, இந்த இடத்துல மட்டும் காடு உருவாகிறது மட்டும் இல்லை, இன்னும் பல்வேறு இடத்துல மரங்கள் வந்து உருவாகிறதுக்கும் இது ஒரு மிகப்பெரிய, அதாவது இந்த சாப்பிட்டு பறவைகள் சாப்பிட்டுட்டு எச்சம் போடுது பாருங்கள், அது மூலியமாக அங்கே பாருங்கள் அரசங்கன்று, நெல்லிக்கன்று இதுதான் நான் சொன்னது, நெல்லிக்காய், நாட்டு நெல்லி, நாவ மரம். சின்ன வயசுலாம் நாவப்பழம் நம்ம திங்கிறதுக்கு தான் ரெடியாக இருக்கும். மனிதர்கள் வந்து கன்சியூம் பண்ணுறது தான் ரெடியாக இருக்குமே தவிர வந்து திரும்ப வந்து தின்னதுக்கு நன்றி கடனாக கூட இந்த பூமிக்கு எதுவுமே நம்ம செய்கிறத வந்து விருப்பமும் இல்லை, இடமும் இல்லை. அதுதான் உண்மை. நிறைய பேர் நடணும்னு நம்ம நினைக்கிறோம், பார்த்தா நமக்கு சந்தோஷமாக இருக்குது. நானும் 5-6 வருஷமாக நினைக்கிறேன், ஒரு மரம் கூட நட்டு வைக்கல. வீட்டில் தான் நட்டு வச்சிருக்கோம் தவிர பொது இடத்துல நடல. இந்த வருஷம் எதிர்பாராமல் மரங்களின் நண்பர்களுடைய தொடர்பு கிடச்சிருக்கு. இந்த வருஷம் கண்டிப்பாக நம்ம நடுவோம். உங்கள்கிட்டையும் மரக்கன்று இருக்குன்றாங்க, உதவி பண்ணுவாங்க, பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய எஃபர்ட்டு. இது வந்து சர்வசாதாரணமாக நம்ம வந்து ஒரு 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 நிமிஷம் கண்டென்ட்டுக்காக பேசுகிறதோ இல்லை வந்து இன்றைக்கி வந்து யூடியூப்பில் மானிட்டேஷன் பண்ணுறதாக இந்த மாதிரி வீடியோ பண்ணுறதும் இல்லை, இந்த மாதிரி வேலைகளும் யாரும் செய்யவும் போகிறதில்ல. கிட்டத்தட்ட இதை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும் இதை சுற்றி பார்க்குறதுக்கு.
Incoming voice call from Amaya CL.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய வனங்கள் உருவாக்க முடியலனாலும் இப்போ அவங்க ஊரில் திருவிழா வச்சுருக்காங்க. நம்ம சுற்றுப்புற ஊர்லேருந்து வரவங்களுக்கு திருவிழா அப்போ இலவச மரக்கன்று தரதா சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு 1-2 மரம் நடுங்க. நட முடியலையா இருக்கிற மரத்தை காப்பாற்றுறதுக்காச்சும் உதவி பண்ணுங்க. யாராச்சும் உங்கள் முன்னாடி மரத்தை வெட்டுறதோ கிளையை கழிக்கிறேன்னு சொல்லிட்டோ இல்லை மரத்துக்கு ஏதாச்சும் விளம்பர பலகை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோ ஏதாச்சும் ஒரு தீங்கு விளைவிச்சாங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு தடுத்துடுங்க. அதுதான் வந்து நம்ம இந்த பூமிக்கு செய்கிற ஒரு சின்ன, நம்ம இந்த பூமிக்கு பாரமாக இருக்கிறதுக்கு அந்த பூமிக்கு செய்கிற ஒரு நல்ல ஒரு வேலையாக இருக்கும். நன்றி. வந்து ஜெயச்சந்திரன். நான் வந்து வானதிரையம்பட்டினம், அதாவது உடையார்பாளையத்துலேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு உள்ளார ஒரு கிராமம். எதிர்பாராமல் இங்கே இப்போ குமிழியம் வந்தப்போ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காட்சியை வந்து உணர்வுபூர்வமாக அனுபவபூர்வமாக பார்த்ததுக்கு ஒரு இறைவன் ஒரு நல்வாய்ப்பு வழங்கினார். உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த மரத்தை வந்து எப்படி இந்த மரங்கள் வந்து தழைக்குதோ அந்த மாதிரி இந்த மரங்கள் வைத்த நண்பர்களுடைய வம்சமும் குடும்பமும் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நன்றி.